ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா, ஆமேன். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு கூட அவர் பேச போகிறார். அல்லேலூயா. வாசிக்கலாம். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 10வது வசனம். உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். ஆமேன், அல்லேலூயா. இந்த 7வது மாதத்தில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் களஞ்சியங்களை நான் பூரணமாக நிரப்புவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா, ஆமேன், ஸ்தோத்திரம். கடந்த 6 மாதங்கள் உங்க வாழ்க்கையில குறைவுகள் இருக்கலாம். 6 மாதத்துல கடன் வாங்கி உங்க பிள்ளைகளுக்கு நீங்க ஃபீஸ் கட்டி இருக்கலாம். 6 மாத காலமாக உங்க வீட்டு கிச்சன் காலியா இருக்கலாம். உங்களுக்கு தேவையான ஆகாரம் உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கலாம். இந்த 7வது மாதத்துல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் களஞ்சியங்களை நான் பூரணமாக நிரப்புவேன், உன் குறைவுகளை நான் நிறைவாக்குவேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. அந்த வாக்கு தத்தத்தை ஆமேன் ஆண்டவரே, என் வீட்டில், என் களஞ்சியத்தில், என் கிச்சனில் நீங்க அற்புதம் செய்யுங்க, என் வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்க ஆண்டவர் என்று சொல்லி நீங்க கேட்கும்போது நிச்சயம் ஆண்டவர் இந்த வாக்குத்தத்த வார்த்தையை உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நிறைவேற்றி கொடுப்பார். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னொரு வசனத்தை எடுத்து நாம் வாசிக்கலாம். 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கும்போது நான் வாசிக்கிறேன், கவனிங்கள்.
கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. ஆமேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். உங்க வீட்டு கிச்சன்ல ஒரு பொருள் இருந்தா இன்னொரு பொருள் இல்லாம இருக்கலாம். அநேக கிச்சன்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எல்லாம் அந்த கிச்சன்ல இருக்கிற டப்பாக்கள்லாம் நீங்க பார்த்தோம் அப்படின்னா காலியான ஒரு சூழ்நிலை. அநேகருடைய மணி பர்ஸ் அவங்க பாக்கெட்ல இருக்கு. அந்த மணி பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுல அந்த பணத்தை வைக்கிறதுக்கு தான் அந்த மணி பர்ஸ் நமக்கு தயாரிச்சிருக்கிறாங்க. ஆனால் நீங்களும் நானும் சில நேரங்களில் அந்த மணி பர்ஸில் பணத்தை வைக்க முடியறதில்ல. அதில் நீங்கள் நிறைய பேருடைய மணி பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் பணம் இல்லை, அதில் நிறைய விசிட்டிங் கார்டும் நிறைய பில் பேப்பர் தான் அதில் உள்ளே இருக்கும். இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கும், பணக்கட்டு உள்ளே இருக்கிற மாதிரி அந்த மணி பர்ஸ் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் வெறும் பேப்பர் தான் இருக்கும், அதில் பணம் இருக்காது. ஆண்டவர் சொல்கிறாரு, 6 மாதம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். இந்த 7வது மாதத்தில் உங்கள் சூழ்நிலைகளை நான் தலைகீழாக மாற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். கைகளை நீட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? சத்தமா ஒரு அல்லேலூயா, ஆமேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற தேவ ஜனமே, உங்க வாழ்க்கையில 6 மாதம் கடன் வாங்கி உங்க பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டி இருக்கலாம், கடன் வாங்கி நீங்க ஒரு காரியத்தை செய்திருக்கலாம். 7வது மாதத்துல கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிற போது, கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்களை ஒப்பு கொடுக்கிற போது, கர்த்தருடைய வார்த்தை உங்க வீட்டில் வெளிப்படுவதற்கு உங்க வீட்டை நீங்கள் திறந்து கொடுக்கிற போது கர்த்தர் சொல்றாரு, என் வார்த்தை வெறுமையாய் திரும்புவதில்லை, என் வார்த்தை அந்த குறைவை நிறைவாக்கும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். கைகளை நீட்டியவர் அல்லேலூயா சத்தமா சொல்லுவோமா? அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கே எந்த வீட்டு கிச்சன்ல, எந்த வீட்டில் இங்கே ஒரு அற்புதம் நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, அதற்கு முன்பாக இந்த வசனத்தை மீண்டும் நான் வாசிக்கிறேன், கவனிங்க. கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையில மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை என்று பரிசுத்த ஆவியானவர் இங்கே ஒரு நடந்த சம்பவத்தை இங்கே பதிவு செய்து வைத்திருக்கிறார். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இங்கே எலியா என்று சொன்னால் யார் இந்த எலியா? தேவனுடைய நாவாக செயல்படுகிறவர், தேவனுடைய மனிதன், தேவனுடைய கனமான ஊழியத்தை செய்கிற தேவ மனிதன், தேவன் சொல்லுகிறதை போய் ஜனங்களுக்கு அறிவிக்கிற தேவனுடைய ஊழியக்காரன் தான் இந்த எலியா. ஆண்டவர் இந்த எலியாவை தெரிந்து கொண்டார். எலியாவை தெரிந்து கொண்டு ஆண்டவர் எலியா மூலமாக ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை வைத்து அனுப்புகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வீட்டை ஆண்டவர் சூழ்நிலைகளை தலைகீழாய் மாற்றுவதற்கும் இந்த வீட்டினுடைய குறைவுகளை ஆண்டவர் நிறைவாக்குவதற்கும் முக்கிய காரணம் யாருன்னு சொன்னா தேவனுடைய மனிதன் என்று பார்க்க முடிகிறது. அல்லேலூயா. பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அது எனக்கு செய்தது போல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆகவே உங்க வீட்டுக்கு வருகிற உங்க ஊழியக்காரர்களை நீங்கள் கனப்படுத்த வேண்டும். உங்க வீட்டுக்கு வருகிற தேவ மனிதர்களை நீங்கள் வெறுமையாய் திருப்பி அனுப்பாதபடிக்கு உங்களால முடிந்தது எதையாகிலும் ஒன்றை அவர்களுக்கு செய்ய நீங்கள் ஸ்தோத்திரம் நீங்கள் செய்யும் போது அதற்குரிய பலனை நிச்சயம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அல்லேலூயா. அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கிற போது அது தேவனுக்கு கொடுத்ததற்கு சமம். அல்லேலூயா. ஆகவே ஊழியங்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் ஊழிய காரியங்களுக்கும் செலவு செய்வதற்கு நீங்கள் எந்த சூழ்நிலைகளிலும் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. அல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. ஆகவே ஸ்தோத்திரம், தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தில் இருந்து ஒரு பகுதியை எடுத்து ஊழியங்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் உதாரத்துவமாய் கொடுத்து அவர்களை தாங்க வேண்டும். அல்லேலூயா. அப்படி நாம் தேவ மனிதர்களை கனப்படுத்தும் போது தேவனை கனப்படுத்துவதற்கு சமம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வீட்டின் சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு ஒரு தேவ மனிதன் தேவைப்பட்டார். அல்லேலூயா. இன்றைக்கு உங்க வீட்டில் இருக்கிற அந்த சூழ்நிலைகளை மாற்ற, ஓ ஸ்தோத்திரம், உங்க வீட்டில் இருக்கிற அந்த குறைவுகளை மாற்ற, உங்க வாழ்க்கையில் இருக்கிற சாபங்களை உடைப்பதற்கு ஆண்டவர் அந்த தேவ மனிதனுக்கு அதிகாரத்தையும் அபிஷேகத்தையும் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஓ ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அவர்களாலே ஸ்தோத்திரம் உங்கள் சாபங்கள் முறிக்கப்படும். அவர்கள் உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிற போது வானம் உங்களுக்காக திறக்கப்படும். அவர்கள் உங்களுக்காக பரிந்து பேசுகிற போது ஆண்டவர் அவர்களுடைய ஜெபங்களை கேட்டு தேவ ஜனங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, தேவ மனிதர்களை நீங்கள் கனம் பண்ண வேண்டும். அவர்களுக்கு விரோதமாய் நீங்கள் எந்த சூழ்நிலையிலுமே நீங்கள் அவர்களுக்கு எழும்பி விடக்கூடாது. அவர்களை அன்பாய் நடத்த வேண்டும். அவங்க சில வேளைகளில் உங்களை அவங்க கடிந்து கொள்ளுகிறாங்களா, நீங்க கவலைப்படாதீங்க. வசனம் சொல்லுகிறது, நீதிமான் ஓ ஸ்தோத்திரம் தயவாய் கொட்டுவது என் தலைக்கு அது ஸ்தோத்திரம் எண்ணெய் வார்ப்பது போல இருக்குது அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவர்கள் உங்களை கடிந்து கொள்ளும்போது நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே இந்த வீட்டில், இந்த வீட்டு கிச்சனில் ஆண்டவர் இந்த கிச்சனில் இருக்கிற குறைவுகளை நிறைவாக்குவதற்கு ஆண்டவர் ஒரு தேவ மனிதனை தெரிந்து கொண்டார். அவர்தான் ஸ்தோத்திரம் எலியா. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு, உங்களோடு கூட பேசுவதற்கு ஒரு தேவ மனிதன் தேவை. உங்களோடு கூட பேசுவதற்கு, உங்கள் பிள்ளைகளோடு கூட பேசுவதற்கு, உங்கள் குடும்பத்தோடு கூட பேசுவதற்கு ஆண்டவருக்கு ஒரு தேவ மனிதன் தேவை. அந்த தேவ மனிதன் தான் உங்களுடைய ஆவிக்குரிய தகப்பன். அல்லேலூயா. அவரை கனப்படுத்த வேண்டும், அவரை கனம் பண்ண வேண்டும். அவர் மூலமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் மூலமாய் ஆண்டவர் உங்களோடு கூட இடைபடுவார். அல்லேலூயா. அப்போ இந்த வீட்டின் சூழ்நிலைகளை மாற்றி குறைவுகளை நிறைவாக்கி ஸ்தோத்திர செலவழிந்து போகாமலும் எண்ணெய் கலசத்திலே குறைந்து போகாமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் தேவ மனிதன். அல்லேலூயா. ரெண்டாவது, இந்த வீட்டை தேவன் ஆசீர்வதிப்பதற்கு தேவ மனிதனை தெரிந்து கொண்டார். ரெண்டாவது, இந்த தேவ மனிதனுக்கு உள்ள ஆண்டவர் அவருடைய வார்த்தையை வைத்தார். அதுதான் தெளிவாய் வாசிக்கும்போது, கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே, எலியா என்கிற மனிதன் சொன்ன வார்த்தையின்படி அல்ல, எலியா மூலமாய் ஆண்டவர் சொன்ன வார்த்தை. அல்லேலூயா. ஓ ஸ்தோத்திரம். அந்த இடத்துல எலியா வெளிப்பட்டார். ரெண்டாவது வார்த்தை வெளிப்பட்டது. அல்லேலூயா. வார்த்தை வெளிப்பட்டது. வெறும் வார்த்தை, வெறும் சத்தம் மாத்திரம் வெளிப்படவில்லை. வார்த்தை என்கிற நாமம் உடையவர் இந்த வீட்டில ஓ ஸ்தோத்திரம் வெளிப்பட்டார். அல்லேலூயா. வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வார்த்தையினால தான் நம்ம பிழைக்க முடியும். அல்லேலூயா. வார்த்தை உங்க வாழ்க்கையில வெளிப்பட வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, ஓ ஸ்தோத்திரம், எனக்கு அன்பானவர்களே, இந்த 7வது மாதத்துல உங்க வீட்டுல ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படுவதற்கு நீங்க ஸ்தோத்திரம் ஒப்பு கொடுக்கும்போது உங்க வீட்டில் இருக்கிற குறைவுகள் எல்லாம் நிறைவாகும். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள்ள வெளிப்படுவதற்கு ஓ ஸ்தோத்திரம், உங்களை அர்ப்பணிக்கிற போது, ஒப்பு கொடுக்கிற போது, அந்த சத்தத்துக்கு நீங்கள் கீழ்ப்படுகிற போது நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கிற குறைவுகளை எல்லாம் ஆண்டவர் நிறைவாக்க முடியும். கைகளை நீட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவரே, என் வீட்டில் உங்க வார்த்தை வெளிப்பட வேண்டும், என் குடும்பத்தில் உங்க வார்த்தை வெளிப்பட வேண்டும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உங்க வார்த்தை வெளிப்பட வேண்டும், என்னுடைய ஊழியத்தில் உங்க வார்த்தை வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி வார்த்தைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் நான் பார்த்திருக்கிறேன், பைபிள் வாசிக்கிறது கடமைக்கு வாசிக்கிறாங்க. காலையில் ஒரு 3 அதிகாரம் பழைய ஏற்பாட்டில், மாலையில் ஒரு 3 அதிகாரம் புதிய ஏற்பாட்டில், ஏதோ ஒரு புத்தகத்தை வாசிப்பதை போல, ஏதோ ஒரு நியூஸ் பேப்பரை வாசிக்கிறது போல அவங்க அன்றாட கடமையாக அதை செய்கிறாங்க. வாசிக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. வாசித்ததை தியானம் செய்யும் போது அந்த வார்த்தையின் வல்லமை நம்மை நிரப்பும். கைகளை நீட்டி ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா. வெறும் வாசிக்கிற பழக்கம் மட்டும் நம்முடைய வாழ்க்கையில நாம் ஸ்தோத்திரம் இருந்து விடக்கூடாது. வாசிப்பதை மட்டும் பழக்கமாய் வைத்து விடக்கூடாது. வாசித்ததை தியானம் செய்ய வேண்டும். வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் வாசிக்கிற மனிதன் அல்ல, இரவும் பகலும் தியானிக்கிற மனிதன் பாக்கியவான். கைகளை நீட்டி அல்லேலூயா. குடும்பமா நாங்க வசனத்தை தியானிக்கணும் ஆண்டவரே. குடும்பமா உங்க வார்த்தையில நாங்க பலப்பட வேண்டும் ஆண்டவர் என்று சொல்லி உங்களை வார்த்தைக்கு தாழ்த்தும் போது, வார்த்தைக்கு உங்களை ஒப்பு கொடுக்கிற போது தேவனுடைய வார்த்தை உங்களை முழுவதும் ஆளுகை செய்வதை நீங்கள் பார்க்க முடியும். கைகளை நீட்டி அப்பாவை பார்த்து, ஆண்டவரே உங்க வார்த்தைக்கு என்னை தாழ்த்துகிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. முதல்ல இந்த வீட்டின் சூழ்நிலையை மாற்றுவதற்கும் இந்த வீட்டை ஆசீர்வதிப்பதற்கு ஒரு தேவ மனிதன் தேவைப்பட்டார். அல்லேலூயா. ரெண்டாவது, அந்த தேவ மனிதனுக்குள்ள ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை வைத்து அனுப்பினார். அல்லேலூயா. எலியாவின் வார்த்தையின்படி அல்ல, எலியாவுக்கு உள்ள இருந்து அவர் பேசின வார்த்தை. எலியா தேவ மனிதன் வெளிப்பட்டார். ரெண்டாவது, தேவ மனிதன் மூலமாய் வார்த்தை என்கிற நாமம் உடையவர் அந்த இடத்துல தன்னை வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. சத்தம் அவர் அல்லேலூயா. ஓ ஸ்தோத்திரம். அவருக்கு 1000 நாமங்கள் உண்டு. வேதம் சொல்லுகிறது அவருக்கு வார்த்தை என்கிற ஒரு நாமமும் உண்டு. கைகளை நீட்டி ஒரு அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது யோவான் ஸ்தோத்திரம் 1வது அதிகாரத்தில் 1வது வசனம் 2வது வசனத்தை வாசிக்கும் போது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. வார்த்தையில அவர் வெளிப்படுகிறார். ஹல்லேலூயா. வார்த்தை மாத்திரம், ஏதோ ஒரு சத்தம் மாத்திரம் அங்கே உண்டாகவில்லை. எலியா மூலமாய் வார்த்தை என்கிற நாமம் உடையவர் அந்த வீட்டிலே வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க வார்த்தை என் வீட்டில் வெளிப்படணும் ஆண்டவரே. உங்க வார்த்தை என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிப்பட வேண்டும். ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நல்லா கவனிங்க எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, இந்த தலைகீழான மாற்றம், இந்த அற்புதம் யார் வீட்டில் நடந்தது அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏதோ ஒரு பெரிய பணக்காரர் வீட்டில் இந்த தலைகீழான மாற்றம், ஒரு அற்புதம் பெரிய செல்வந்தன் வீட்டில் நடக்கல. யார் வீட்டில் நடந்ததுன்னு சொல்லி நீங்கள் இந்த அதிகாரத்தின் 9வது வசனம் முதல் நீங்கள் வாசிக்கும் போது அங்கே நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஏழை விதவையின் வீட்டை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் இவங்க திருப்தியா புசித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு அன்பானவர்களே, நன்றாய் கவனிங்கள். இந்த 7வது மாதத்துல நீங்க ஸ்தோத்திரம் யாருக்கிட்டையும் போய் ஆண்டவர் உங்களை கையேந்த விட மாட்டார். வார்த்தைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கும்போது உன் களஞ்சியங்களை ஆண்டவர் பூரணமாய் நிரப்புவார். ஹல்லேலூயா. ஓ ஸ்தோத்திரம். வீட்டில் கிச்சனில் போய் பார்த்தோன்னு சொன்னா அநேக பாத்திரங்கள் காலியாய் இருக்கிறது. அநேகருடைய பாத்திரங்கள் இன்றைக்கு வெறுமையாய் இருக்கிறது. பிள்ளைங்க வந்து இன்னைக்கு ஏதாவது வேணும் சாப்பாடு, ஏதாவது இன்னைக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு டிஷ்ஷை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு செஞ்சு அவங்க தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் நாம் இருக்கிறோம். எண்ணெய் இருந்துச்சுன்னா மாவு இல்லை, மாவு இருந்தா எண்ணெய் இல்லை, உப்பு கூட இல்லாத வீடுகள் பார்க்க முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்றாரு, 6 மாதம் நீங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். 6 மாதம் இந்த குறைவுகளின் நடுவிலே நீங்க தத்தளித்து கொண்டிருக்கலாம். 7வது மாதத்துல கர்த்தர் சொல்றாரு, ஒரு பூரணத்தை உன் வாழ்க்கையில, ஒரு பரிபூரணத்தை உன் குடும்பத்துல, ஒரு பரிபூரண ஆசீர்வாதத்தை உன் கிச்சன்ல நான் செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இது விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஆமேன் ஆண்டவரே, அப்படியே என் வீட்டில் இதை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஓ ஸ்தோத்திரம் அதை ஏற்றுக்கொள்ளுகிற போது நிச்சயம் வார்த்தையின் வல்லமை உங்க குடும்பத்தை ஆளுகை செய்யும். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யாருடைய வீட்டில் இந்த மாப்பு செய்கிற இந்த மாவும் அந்த எண்ணெயும் குறைந்து போகவில்லை, இந்த ஆசீர்வாதம் அவர்கள் மாத்திரமல்ல மற்றவர்களுக்கும் கொடுத்து உதவி செய்கிற அளவுக்கு இங்கே ஒரு பெரிய அற்புதம் நடப்பதற்கு என்ன காரணங்கள் என்று சொல்லி நாம தியானிக்கும் போது ஒரு 3 காரணங்களை நாம அதை ஸ்தோத்திரம் தியானிக்க முடியும். மூணு காரியங்களை நம்ம பார்க்க முடியும். அதற்கு முன்பாக இந்த விதவையின் சூழ்நிலையை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல நான் ஸ்தோத்திரம் விரும்புகிறேன். உங்களுக்கும் அந்த காரியம் நல்லா தெரியும். விதவை என்பவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க உடை எப்படி இருக்கும், அவங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும், அவங்க வீடுகள் எப்படி இருக்கும், அவங்க பிள்ளைகள் எந்த சூழ்நிலைகள் மத்தியில் வளருவார்கள், எப்படி அவர்களை பராமரிப்பார்கள், சமுதாயத்தில் அவங்க எப்படி இருப்பாங்க என்பது உங்களுக்கு நல்லா தெரிந்த ஒரு காரியம். இங்கேயும் அந்த விதவை இப்படிதான் கஷ்டப்பட்டா. இந்த தேவ மனிதன் இந்த சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் என்கிற இந்த ஊருக்குள்ள அவர் என்டர் ஆகும்போதே ஒளிமுக வாசல்ல இந்த ஏழை விறகு பொறுக்கி கொண்டிருக்கிறா. இவளுடைய வீடு எங்கே இருக்கு தெரியுங்களா? ஓ ஸ்தோத்திர, பட்டணத்தின் நடுவிலே, பட்டணத்திற்கு உள்ளே இல்லை, பட்டணத்திற்கு வெளியிலே. ஓ ஸ்தோத்திரம், பட்டணத்திற்கு வெளியிலே. அதாவது ஸ்தோத்திரம், இவள் ஒரு தள்ளப்பட்ட, ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவள் என்பது ஸ்தோத்திரம் இங்கே நாம் ஸ்தோத்திரம் பார்க்க முடியும். அல்லேலூயா. காரணம் என்ன? இந்த சீதோனுக்கு அடுத்த சாரிபாத்துல இருக்கிற அந்த ஊரின் கட்டளை என்ன அப்படின்னா, அங்க விதிமுறைகள் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த விதவைகள் சமுதாயத்துல அபசகுணம் உள்ளவர்கள், அவர்கள் தீட்டுப்பட்டவர்கள், மற்ற ஜனங்களோடு கூட கலந்து வாழ்வதற்கு அவர்களுக்கு அந்த பட்டணத்தின் சட்டம் இடம் கொடுக்கவில்லை. அவர்கள் நிச்சயம் இந்த பட்டணத்திற்கு வெளியில தான் அவங்க ஒளிமுக வாசல் அந்த பட்டணத்திற்கு வெளியில தான் குடியிருக்க வேண்டும் என்பது அந்த தேசத்தின் கட்டளையாய் இருந்தது. காரணம் ஏன் தெரியுங்களா? அவங்க புறக்கணிக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்களுடைய சூழ்நிலை, விதவை என்கிற ஒரு சூழ்நிலை. அவங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் ஒருவேளை குடும்பமா பட்டணத்தில் இருக்கலாம். இவங்க குடும்பம் விதவை என்கிற ஒரு சூழ்நிலை இருக்குமானா அவங்க குடும்பத்தை அப்படியே தனிமைப்படுத்தி அவர்கள் அந்த பட்டணத்திற்கு வெளியில அவர்களை புறக்கணித்து விடுவார்கள். இந்த புறக்கணிக்கப்பட்ட தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த விதவை வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவளுடைய மகனை வைத்து அவள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாள். இப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் உங்க வாழ்க்கையில இருக்கும்னா கர்த்தர் சொல்றாரு, 7வது மாதத்துல என் வார்த்தை உனக்குள்ள வரும்போது உன் சூழ்நிலை மாறும்னு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். கைகள் நீட்டியவர் அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நல்லா கவனிங்க, ஏன் அந்த பட்டணத்தின் ஜனங்கள், அந்த ராஜாக்கள் இவர்களை புறக்கணிக்கிறார்கள், இவர்கள் தீட்டுப்பட்டவர்கள், அவங்க பட்டணத்துக்குள்ள வசிக்க கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அது அவங்களுடைய சூழ்நிலை. அந்த சூழ்நிலையை பார்த்து அந்த இவங்க தீட்டுப்பட்டவங்க, இவங்க உள்ள வசிக்க கூடாதுன்னு சொல்லி அவங்கள வெளியில தள்ளி விட்டுறாங்க. ஏன் இவர்களை இந்த இடத்துல குடியமர்த்துகிறார்கள் அப்படின்னு சொன்னா, எதிரி நாட்டு படை இந்த நாட்டிற்கு விரோதமாய் படையெடுத்து வரும்போது முதல்ல இந்த தீட்டுப்பட்டவர்களும் இந்த புறக்கணிக்கப்பட்டவர்களும் அந்த யுத்தத்திலே அவங்க கொன்று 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 போட்டுருவாங்க. பிறகு அவங்க உள்ள வரும்போது நமக்கு தெரிஞ்சிரும், நாம தப்பிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம், அந்த பழக்கம் அந்த நாட்டிலே இருந்தது. கர்த்தர் பார்த்தார். அல்லேலூயா. ஓ ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க, எல்லா சூழ்நிலைகளையும் வார்த்தைக்கு நல்லா கவனிங்க, வார்த்தைக்கு வல்லமை உண்டு. உங்க சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு ஆண்டுடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, நல்லா கவனிங்க. ஸ்தோத்திரம். இவள் ஸ்தோத்திரம், இவள் தீட்டுப்பட்டவள் என்று ஒதுக்கினார்கள். ஆண்டவர் பார்த்தாரு, ஜனங்க உன்னை தீட்டுப்பட்டவங்கன்னு ஒதுக்கலாம், ஆனா நான் உன்னை எந்த சூழ்நிலையிலையும் ஒதுக்க மாட்டேன். என்னிடத்தில் வருகிறவர்களை எந்த சூழ்நிலையிலையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தை எனக்குள்ள வெளிப்படணும் ஆண்டவரே, உங்க வார்த்தையினால தான் பிழைப்பு ஆண்டவர்னு சொல்லி ஒப்பு கொடுக்கும்போது வார்த்தையின் வல்லமை உங்களை ஆசீர்வதிக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அல்லேலூயா. நான் வேகமாய் போகிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஏழை விதவையின் வீட்டை ஆண்டவர் ஆசீர்வதிப்பதற்கு ஒரு 3 காரியம் சுருக்கமாய் சொல்லுகிறேன், கவனிங்கள். முதல் காரியம், 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் வசனம் 10-11 வாசிக்கும் போது நல்லா கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். உள்ள அந்த பட்டணத்துக்கு உள்ள போன உடனேயே அவன் அந்த அம்மாவை பார்த்து கொஞ்சம் எனக்கு தண்ணி கொடுங்கன்றாரு தேவ மனிதன். உடனே அந்த அம்மா அந்த தேவ மனிதனுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக அவர் கடந்து போகிற போது திரும்பவும் அவளை கூப்பிட்டு, அம்மா நீ தண்ணி கொஞ்சம் கொண்டு வரும்போது கூடவே உன் கையில ஒரு அப்பத்தையும் சுட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லுகிறாள். எனக்கு அன்பானவர்களே, நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இந்த வீட்டை ஆண்டவர் ஆசீர்வதிப்பதற்கு முதல் காரியம், இந்த புறக்கணிக்கப்பட்ட தள்ளப்பட்ட இந்த ஏழை விதவை தேவ மனிதனுடைய வார்த்தைக்கு அவள் கீழ்ப்படிந்தாள். ஏதோ ஒரு சாதாரண ஒரு தேவ மனிதனுடைய வார்த்தைக்கு அவ கீழ்ப்படையில, எலியா மூலமாய் வார்த்தை என்கிற நாமம் உடையவர் ஸ்தோத்திரம் அங்கே வெளிப்பட்ட போது அவருக்கு அவள் கீழ்ப்படிந்தாள். அல்லேலூயா. வார்த்தைக்கு அவ கீழ்ப்படிஞ்சா. ஏதோ ஒரு தேவ மனுஷன் வந்துட்டான், அவன் வார்த்தை கீழ்ப்படியலாம் அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கல. நல்லா கவனிக்கணும். அங்க வெளிப்பட்டது வெறும் சத்தம் மாத்திரம் அல்ல, தேவனே வார்த்தையின் வடிவிலே அங்கு வெளிப்பட்டார். அப்படி வெளிப்படும் போது அந்த வார்த்தைக்கு அவள் தன்னை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்தாள். அந்த வார்த்தைக்கு அவள் கீழ்ப்படிந்தாள். இன்னைக்கு நிறைய பேர் பார்க்க முடியும், நிறைய பேர் பார்க்க முடியும், நான் அதை பண்றேன், இதை பண்றேன், அதை செய்யறேன், இதை செய்யறேன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில கீழ்ப்படிதல் கொஞ்சம் கூட கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, பலி, நீ என்ன பலி செலுத்தினாலும், நீ என்ன லட்ச லட்சமா காணிக்க கொடுத்தினாலும் தேவனுக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் நீ கீழ்ப்படியலன்னு சொன்னா ஆண்டவர் ஸ்தோத்திரம், நீ எவ்வளவு கோடி கொடுத்தாலும் அதை ஆண்டவர் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கொள்ளவே மாட்டார். இதை கேட்கிற தேவ ஜனமே, உங்ககிட்ட இருக்கிற பணத்தை விட, உங்ககிட்ட இருக்கிற சொத்து சொகத்து காரு பங்களா எல்லாத்த விட ஆண்டவருக்கு தேவை உங்களுடைய கீழ்ப்படிதல். ஆண்டவருக்கு தேவை உங்களுடைய கீழ்ப்படிதல். அல்லேலூயா. கீழ்ப்படியும் போதுதான் ஆண்டவர் அடுத்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு போக முடியும். அல்லேலூயா. இந்த வீட்டை ஆசீர்வதிப்பதற்கு முதல் காரணம் வார்த்தை. ஸ்தோத்திர, வார்த்தை என்கிற நாமம் உள்ளவர் வெளிப்பட்டார், அவருக்கு தன்னை அவர் கீழ்ப்படிந்தார். அதனால அங்க ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டானது. அல்லேலூயா. ரெண்டாவது வாசிக்கும் போது 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 11, 12 வாசிக்கும் போது நல்லா கவனிக்கணும். அவள் தன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் வெளிப்படையா சொல்றா. நீங்க வாசிச்சு பாருங்க, வெளிப்படையா சொல்றா, இதுதான் நிலைமை, சாப்பிட்டு செத்து போயிருவோம், அவ்வளவுதான், இதுதான் எங்க சூழ்நிலை. இது ரொம்ப ஒரு பெரிய விஷயம், நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு மறைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, சூழ்நிலைகளை மறைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா இந்த ஏழை விதவை அன்னாள் ஞாபகம் வருதுங்களா? அன்னாள் தேவ சமூகத்தில் போய் ஜெபம் பண்ணும்போது இருதயத்தையே ஊத்திட்டா, ஆண்டவர்ட்ட இருதயத்தை அப்படியே ஊத்திட்டா. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும். அப்ப நம்முடைய ஜெபம் அப்படி இருக்கணும். சொல்லணும், நான் பலவீனமா இருக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன் ஆண்டவர். யாக்கோபு, உன் பேர் என்ன? அவன் சொல்றான், நான் ஒத்துக்கிறேன் ஆண்டவர், நான் தப்பு பண்ணவன் தான், இத்தனை பிரச்சனைக்கு காரணம் நான் தான், ஒத்துக்கிறேன், நான் பிராடு தான், நான் பாவி தான், நான் தவறு செய்தவன் தான், ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கர்த்தர் சொல்றாரு, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி. அல்லேலூயா. ரெண்டாவது, அவள் தன்னுடைய சூழ்நிலையை அப்படியே வெளிப்படையாக ஆண்டுடைய சமூகத்துல சொன்னா. உங்க சூழ்நிலையை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர் உங்க சூழ்நிலையின் நடுவில் கிரியை செய்வதற்கு அவரால் முடியும். மூன்றாவது, இந்த வீட்டை ஆசீர்வதிப்பதற்கு மூன்றாவது காரணம் நல்லா கவனிக்கணும். 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் வசனம் 13, 14, 15 நீங்கள் வாசித்து பாருங்கள். தேவ வார்த்தையை கீழ்ப்படிந்தவள் தன்னை வெளிப்படையாக எல்லா சூழ்நிலையும் தேவனுக்கு முன்பாக சாஷ்டாங்கமாய் தன்னை ஒப்பு கொடுத்தவள். மூன்றாவது வசனம் 13, 14, 15 தேவ வார்த்தையை விசுவாசித்து அதன்படி அவள் செய்தாள்.
இன்னைக்கு வார்த்தையை வாசிக்கிறது மட்டும் இல்லை, அதன்படி நடக்க கற்றுக்கொள்ளணும். அதன்படி நடக்க கற்றுக்கொள்ள மாத்திரம் நம்ம போதாது, அதை விசுவாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. விசுவாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கீழ்ப்படிந்தால் வெளிப்படையாக அப்படியே சாஷ்டாங்கமாய் தன்னை தேவனுக்கு முன்பாக தன்னுடைய சூழ்நிலைகளை அவள் வெளிப்படுத்தினாள். மூன்றாவது, தேவ வார்த்தையை விசுவாசித்து, ஏதோ சாதாரண ஒரு மனிதனுடைய வார்த்தையை விசுவாசித்து இல்லை, வார்த்தை என்கிற நாமம் உடையவர் வார்த்தையின் வடிவிலே வெளிப்பட்டதின் மூலம் அவருக்கு முன்பாக கீழ்ப்படிந்து தன்னை ஒப்பு கொடுத்து அந்த வார்த்தையை அவள் விசுவாசித்தாள். அல்லேலூயா. விசுவாசித்து அதன்படி செய்தாள். அதனால ஆண்டவர் பலத்த கிரியைகளை அவருடைய குடும்பத்தில் நடப்பித்தார். இந்த அற்புதம் உங்க வீட்டில் நடக்கணுமா? இந்த அதிசயம், இந்த தலைகீழான மாற்றம் உங்க குடும்பத்தில், உங்க கிச்சன்ல நடக்கணுமா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.